ஆதரவு வழங்குவோர் லலிதா ஜுவல்லரி பாரிஸ் லாச்சப்பல். ராயனின் லலிதா ஜுவல்லரி பாரிஸ் லாச்சப்பல். வணக்கம், எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? செய்திகளுக்குள்ள போவோம். நேற்று சொன்ன இன்றைக்கு வர ரெண்டு வந்துவிட்டேன். ஓகே, முதன்மை செய்திகள். யாழில் பட்டப்பகலில் துணிகரம், வீதியோரம் நிறுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் திருட்டு. யாழில் சட்டவிரோத மணல் கடத்தல் டிப்பர் வாகனத்துடன் சாரதி கைது. அரசியல் நோக்கில் பிரதமர் மோடிக்கு கடிதம், தமிழக முதலமைச்சருக்கு கடும் கண்டனம். கூர்மையான ஆயுதத்துடன் காவல்துறையை தாக்க முயன்ற நபர் சுட்டுக் கொலை. செம்மணி மனித புதைகுழி கிருசாந்தி கொலை வழக்கில் புதிய தகவல்கள். இலங்கைக்கு சுற்றுலா பயணிகள் வருகையில் சாதனை, முதல் 8 நாட்களில் 67,762 பேர். 9 நாட்களில் 20 பேரை கொன்ற காட்டு யானை. சீனாவின் ரகசிய தகவல் போர், தைவான் உளவு அமைப்பு எச்சரிக்கை. ஈரானின் போராட்டக்காரர்கள் மீது வன்முறை, ஐக்கிய நாடுகள் கடும் எச்சரிக்கை. பிரான்ஸ் இளைஞர்களுக்கான புதிய தேசிய இராணுவ சேவை, அபாயகரமான வெளிநாட்டவர்களை வெளியேற்ற வேண்டும் எரிக் சியோட்டி. பிரான்சில் பழைய ஓட்டுநர் உரிமம் செல்லாது, அரசு அறிவிப்பு. SNCF வேலை நிறுத்தம், ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிப்பு பிரான்சில். வல்துவாஸ் பகுதியில் புதிய பேருந்து வழித்தடம். ரஷ்யா உக்ரைன் போர், ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல். பிரான்ஸ் அரசு அரசியல் நெருக்கடியின் நம்பிக்கையில்லா தீர்மானங்கள். இனி முழுமையான செய்திகள். யாழில் பட்டப்பகலில் மோட்டார் சைக்கிள் திருட்டு. யாழ்ப்பாணத்தில் பட்டப்பகலில் இடம்பெற்ற துணிகரமான திருட்டு சம்பவம் ஒன்று பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவர் கடந்த 11ஆம் தேதி அவசர தேவைக்காக யாழ்ப்பாணம் நோக்கி BH 3878 இலக்கமுடைய மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்துள்ளார். யாழ்ப்பாணம் 5ஆம் குறுக்கு தெரு பகுதியில் வீதியின் ஓரமாக மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு அருகில் உள்ள கடையொன்றில் சில பொருட்களை வாங்குவதற்காக சென்றுள்ளார். ஒரு சில நிமிடங்களின் பின்னர் திரும்பி வந்தபோது அந்த இடத்தில் மோட்டார் சைக்கிள் காணாமல் போயிருந்தது. உடனடியாக யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை காவல்துறையினர் அருகில் உள்ள CCTV காட்சிகளை ஆய்வு செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் சட்டவிரோத மணல் கடத்தலில் ஈடுபட்ட டிப்பர் வாகனத்துடன் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்று, அதாவது 12ஆம் தேதி அதிகாலை இடம்பெற்றுள்ளது. நீண்ட காலமாக குறித்த பகுதியில் சட்டவிரோதமாக மணல் கடத்தல் இடம்பெற்று வருவதாக காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மருதங்கேணி காவல்துறையினர் திடீர் சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது சட்டவிரோதமாக மணல் ஏற்றிக் கொண்டு சென்ற டிப்பர் வாகனத்துடன் சாரதி கைது செய்யப்பட்டார்.
கைது செய்யப்பட்ட நபர் மற்றும் டிப்பர் வாகனம் மருதங்கேணி காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விசாரணையின் பின்னர் சந்தேக நபரை கிளிநொச்சி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று தான் கொஞ்சம் செய்திகள் வாசித்தது, பெரிய பெரிய பிரச்சனைகள் நடக்குதுன்னு சொல்லி மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட், இன்றைக்கு மோட்டார் சைக்கிள் களவு போயிருக்கு. அதுவும் யாழ்ப்பாணம் ஐந்தாம் குறுக்கு தெரு பகுதியில். இந்த பிள்ளைகள் திருந்தாதுகள் என்று தான் நான் நினைக்கிறேன். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அப்போ அவர் என்ன சொல்கிறது? மற்றது சட்டவிரோத மணற்கடத்தல், டிப்பர் காய்ப்பு, யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு. அப்போ என்ன மாதிரி இப்போ மணல் கிள்ளி கொண்டு வரையிலன்னா வீடுகள் எல்லாம் என்ன மாதிரி காட்டுகிறது? அதுக்கு பெர்மிட் கொடுப்பேன் நினைக்கிறேன். என்ன அந்த பெர்மிட் கொடுத்தா அந்த பெர்மிட்டை எடுத்துக்கொண்டு மணலை இதானுங்க. நான் ஒன்றும் சொல்ல வரையில இருக்கிறேன். அரசியல் நோக்கில் பிரதமருக்கு கடிதம், அன்னராசா கடும் கண்டனம். வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் நோக்குடன் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதுவதை தமிழக முதலமைச்சர் நிறுத்த வேண்டும் என வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் உறுப்பினர் ஆன அன்னராசா கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை பகுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் உறுப்பினர். கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு, ராமேஸ்வரம், புதுச்சேரி, நாகப்பட்டினம் மீனவர்கள் அத்துமீறி சியோப் srilanka கடற்பகுதியிலே வந்து தொழிலில் ஈடுபடுவதாக வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதேபோன்று தீவகம், நெடுந்தீவு, அனலைதீவு பகுதிகளிலுமே அத்துமீறி தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் தொடர்ந்து எங்களுடைய கடல் சூழலையும் சியோப் srilanka கடலையும் அழித்து வருகிற செயல்பாடு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் வேதனையோடு இருக்கின்ற நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். அதிலே இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்க்குமாறு கோரி பாரத பிரதமருக்கு கடிதத்தை அனுப்புகின்றார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களை வடக்கு கடற்றொழில் சமூகம் வேண்டுவது, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்றீர்கள், பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி இந்த அரசியல் நாடகத்தை தொடர்ந்து நிறைவேற்றாது தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பெரும் முதலாளி வர்க்கத்திலேதான் இழுவைமடி இருக்கின்றது. அத்துமீறிய சட்டவிரோத இழுவைமடி தொழில் அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களாலே தான் தமிழ்நாட்டில் இருந்து செய்து எங்களுடைய சியோப் srilanka கடலையும் அழித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வளத்தையும் அளிக்கின்றது. எனவே நீங்கள் 4 வருடங்களாக முதலமைச்சர்.
தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், புதுச்சேரி பகுதிகளை சேர்ந்த மீனவர்கள் வடமராட்சி, நெடுந்தீவு, அனலைதீவு கடற்பரப்புகளில் சட்டவிரோதமாக இழுவை மடி தொழிலில் ஈடுபடுவதாக வடக்கு மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர் என அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த இழுவமடி தொழில்கள் தமிழகத்தில் பெரும் முதலாளி வர்க்கத்தினரால் நடத்தப்படுவதாகவும் முதலமைச்சர் நினைத்தால், இந்தியா முதலமைச்சர் நினைத்தால் இதனை உடனடியாக கட்டுப்படுத்த முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். நியாயமான கோரிக்கையை தான் விட்டுருக்கிறேன். நேற்றே சொன்னான் தானே, இலங்கை மீனவர்கள் மிகவும் வசதி இல்லாத படகுகளை வச்சுக்கொண்டு மீன் பிடிக்க போகிறேன். இதண்டு கொண்டு இவியல் இந்த இப்படியான இதில் வடமராட்சி, நெடுந்தீவு, அனலைதீவு கடற்பரப்புகளை சட்டவிரோதமாக வந்து மீன் பிடிக்கிறேன் அவியல். இதுக்கு என்ன செய்திருக்கிறார் என்றால் எங்களுடைய அன்னராசா சரியான கண்டனத்தை தெரிவித்து முதலமைச்சர் இந்த இவர் நரேந்திர அது வந்து பிரதமருக்கு கடிதம் எழுதுறதை நிறுத்த வேணும். இதை அவர் நினைச்சா நல்லபடியாக செய்து முடிக்கலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே இந்த அவைய சட்டவிரோதமாக வந்து மீன் பிடிக்கிறது என்ன? சரி, அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நாங்கள் தொடர்ச்சியாக போவோம் செய்திக்கு. காவல்துறையை தாக்க முயன்ற நபர் சுட்டுக்கொலை. வெலிகந்த பகுதியில் கூர்மையான ஆயுதத்துடன் காவல்துறையினரை தாக்க முயன்ற நபர் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். 3 பேர் பயணித்த மோட்டார் சைக்கிளை நிறுத்த உத்தரவிட்ட போது அவர்கள் தப்பிச் சென்றதுடன் பின்னர் ஓட்டுநர் வீட்டில் மறைந்துள்ளார். அந்த நபரை கைது செய்ய சென்ற போது அரிவாளால் தாக்க முயன்றதை அடுத்து காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபர் உயிரிழந்தார். இது ஒரு தேவையில்லாத அவருக்கா சும்மா மறுச்சனிக்கலாம் தானே. ஆனால் நான் நினைக்கிறேன் ஏதோ களவு பொருட்கள் ஏனோ இருந்தது, ஒழிச்சு கிழிச்சு போட்டுனே தெரியலை, என்ன நடந்தான்னு தெரியலை. என்றாலும் ஒரு உயிர் அநியாயமாக போயிடுச்சு. செம்மணி மனித புதைகுழி புதிய அகழ்வு. மாணவி கிருசாந்தி குமாரசாமி கொலை வழக்கின் குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி அருகில் புதிய அகழ்வுகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. காணாமல் போனோர் அலுவலகம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. நீதிமன்ற உத்தரவு பெற்று நவீன ட்ரேடார் ஸ்கேனர் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனை என்ன முடியலையா? 9 நாட்களில் 20 பேரை கொன்ற காட்டு யானை. இந்தியாவின் பரபரப்பு, இது ஒரு பெரிய பரபரப்பு. கிழக்கிந்திய மாநிலமான ஜார்க்கண்டில் ஒரு காட்டு யானை 9 நாட்களுக்குள் 20 பேரை கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் இந்த உயிரிழப்பு பதிவாகியுள்ளது. வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல்களில் 19 கிராமவாசிகளும் ஒரு வனவிலங்கு அதிகாரியும் உயிரிழந்துள்ளார். குறித்த யானை தொடர்ந்து குறித்த யானை தொடர்ந்து கிராமங்களுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி வருவதாகவும் இதுவரை அதை பிடிக்க முடியவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். யானையை கண்காணிக்க ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் 100க்கும் மேற்பட்ட வனவிலங்கு அதிகாரிகள் அடங்கிய விசேட குழு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தியுள்ளது. இப்பகுதியில் ஒரு யானையால் இவ்வளவு அதிக உயிரிழப்புகள் பதிவாகி இருப்பது இதுவே முதல் முறை என பிராந்திய வனவிலங்கு அதிகாரி குல்தீப் மீனா தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு அரசாங்க நிதி இழப்பீடு வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது வழமையா எல்லா இடமும் நடக்கிறது தான். என்ன எங்கே உயிரிழந்தாலும் நிதி இழப்பீடு வழங்கப்படுறது எல்லா நாடுகளையும் இருக்குது, எல்லா இடங்களையும் இருக்குது. போன உயிர் திரும்பி வருமோ? வராதல்லோ. அது சீனாவின் ரகசிய தகவல் போர். தைவான் உளவு அமைப்பு எச்சரிக்கை. சீனா தைவானுக்கு எதிராக நேரடி ஆயுத போருக்கு பதிலாக அறிவாற்றல் போர், அது நடாயுது என்ற புதிய உத்தியை பயன்படுத்தி வருவதாக தைவான் நாட்டின் தேசிய பாதுகாப்பு உளவு அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி சீனா நூற்றுக்கணக்கான போலி செய்தி இணையதளங்களையும் தானியங்கி கணனி மென்பொருள் வலையமைப்புகளையும் பயன்படுத்தி தைவான் அரசுக்கு எதிரான தவறான தகவல்களை பரப்பி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் AI மற்றும் டீப் ஃபேக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தைவான் அரசியல் தலைவர்கள் பேசாத விடயங்களை பேசுவது போல் போலியான காணொலிகளை உருவாக்கி சமூக ஊடகங்களில் பரப்புவதாகவும் கூறப்பட்டுள்ளது. மக்களின் உணர்ச்சிகள், சிந்தனைகள் மற்றும் மனநிலைகளை குறிவைத்து இந்த தகவல்கள் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் இதனை எதிர்கொள்ள முழு அரசாங்க அணுகுமுறை என்ற திட்டம் நடைமுறையில் உள்ளதாகவும் தைவான் அரசு தெரிவிக்கப்பட்டுள்ளது, தெரிவிச்சிருக்கு. அப்ப பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன நான் இந்த AI இந்த திட்டம், இந்த இதுகள், இந்த புதிய டெக்னாலஜி வளர்ந்திருக்கிறது பெரிய ஆபத்து. இது இப்ப சீனா அப்படி தாய்வானுக்கு எதிராக இப்படியான படைப்புகளை முன்னுக்கு வச்சு செய்யுது. அப்ப யோசிச்சு பாருங்க, எங்கண்டே ஆக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைன்னு சொன்னால், இப்ப நீங்களும் நானும் பிரச்சனை என்று வச்சுக்கொள்ளுங்க. இப்ப நீங்களையும் செய்ய மாட்டீர்கள் என்ன வச்சுக்கொண்டு சொல்றேன், நானேயும் செய்ய மாட்டேன் உங்களை வச்சுக்கொண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், என்ன இந்த ஏஐ வச்சுக்கொண்டு இல்லாதது பொல்லாதது நடக்காதது எல்லாத்தையும் செய்யலாம், எல்லாம் நடந்த மாதிரி காட்டலாம். ஆனபடியால மக்கள் இதுல வலு அவதானமாக இருக்க வேண்டும். அடுத்த செய்தி, ஈரானில் போராட்டக்காரர்கள் மீது வன்முறை, ஐக்கிய நாடுகள் எச்சரிக்கை. ஈரானில் அரசுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாரிய போராட்டங்களில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக இராணுவத்தை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரோஸ் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த போராட்டங்களில் இதுவரை 544 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா காரணம் என ஈரான் குற்றம் சாட்டி வருகிறது.
இந்த நிலையில் வெளியிட்ட அறிக்கையில் கருத்து சுதந்திரமும் அமைதியான முறையில் ஒன்றாக கூடுவதற்கான உரிமையும் முழுமையாக மதிக்கப்பட வேண்டும், தேவையற்ற மற்றும் அளவுக்கு அதிகமான அதிகார துஷ்பிரயோகம் தவிர்க்கப்பட வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தகவல் தொடர்பு வசதிகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ஏனப்பா அமைதியாக அவங்க போராட்டம் செய்கிறார்கள்ல, அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறீர்கள், அது எல்லா இடங்கள்லையும் நடக்குது. ஈரானில் மாத்திரம் இல்லை, எங்கட இலங்கையில் நடக்கலையே, இந்தியாவில் நடக்கலையே, பிரான்ஸில் நடக்கலையே, எல்லா இடங்களையும் அமைதியாக செய்தால் அமைதியாக செய்யப்பட வேணும். என்ன இது அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேணும். பிரான்ஸ் இளைஞர்களுக்கான புதிய தேசிய இராணுவ சேவை. 18 முதல் 25 வயதுடைய இளைஞர்களுக்கான புதிய தன்னார்வ தேசிய இராணுவ சேவையை பிரான்ஸ் அரசு அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சேவை 2026 செப்டம்பரில் ஆரம்பமாகும். முதற்கட்டமாக 3000 இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். சேவை காலம் 10 மாதங்களாக இருக்கும். இதில் பங்கேற்கும் இளைஞர்களுக்கு மாதம் 800 யூரோ சம்பளம் வழங்கப்படுவதுடன் உணவு, தங்குமிட வசதி மற்றும் உபகரணங்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும். பாதுகாப்பு, கண்காணிப்பு, சைபர் பாதுகாப்பு, ட்ரோன் எதிர்ப்பு, கடற்படை மற்றும் விமானப்படை சார்ந்த பணிகளில் இளைஞர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஓகே, நல்ல எங்கேயும் போடுறான். ஆனால் இது எனக்கு சரியாக அந்த விவரங்கள் சரியாக தெரியலை. இப்போ இருக்குதோ அதை திருப்பி தொடங்கப்பட்டது தெரியலை. இப்போ சில வருடங்களுக்கு முதல் இருந்தது. சில வருடங்களுக்கு முதல் இருக்க சில இளைஞர்கள் போருக்கு, இந்த போர் பயிற்சிக்கு, இராணுவ பயிற்சிக்கு போக மாட்டேன்னு சொன்னவர்கள் ஒரு நாள் 2 நாள் இன்னும் சிறை இருக்க வேணும், அதுக்கு பிறகு அவைகள் இருக்கலாம் என்று இருந்தது. ஆனால் பேருந்து கொஞ்சம் காலத்தால் இல்லாமல் வந்து விடுது. இப்போ இராணுவ பயிற்சியில் அதிகாரபூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. அப்போ வேண்டாம் கட்டாயம் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று இந்த இதில் சொல்லுங்க. மற்றது, அபாயகரமான வெளிநாட்டவர்களை வெளியேற்ற வேண்டும். எரிக் சியோட்டி பிரான்ஸ் அரசியல் அமைப்பில் புதிய பாதுகாப்பு உரிமை சேர்க்கப்பட வேண்டும் என UDR கட்சியின் தலைவர் எரிக் சியோட்டி அறிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கருதப்படும் வெளிநாட்டவர்களை எளிதாக வெளியேற்றுவதற்கு அரசியலமைப்பு சட்டம் மாற்றம் அவசியம் என இவர் கூறியுள்ளார். வெளியேற்ற முடியும் வரை அந்த நபரை காவலில் வைத்திருக்க வேண்டும் என்றும் இது அரசியலமைப்பு சட்டமாக அமைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். சட்டமீறுதல் எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. அப்ப இலங்கையில இலங்கை பிரஜா உரிமைகள் சட்டமீறல் நடந்தால் ஜெயிலில் போடுவேன் நினைக்கிறேன்னா நாடு கடத்த முடியாது. அப்போ இங்கே இருக்கிறார்களே நாடு கடத்துகிறதா அப்படி இது செய்ய நாடு கடத்த இருப்பதாக இந்த UDR கட்சியின் தலைவர் எரிக் சியோட்டி அறிவித்திருக்கிறார். என்ன அப்படி என்றால் சில நேரங்களில் ஒழுக்கங்கள் கூடும், சட்டவிரோதங்கள் குறையும் என்றது என்னுடைய அபிப்பிராயம். பிரான்சில் பேர்மி ரோஸ் செல்லாது, அரசு அறிவிப்பு. பிரான்சில் இன்னும் பலர் பயன்படுத்தி வரும் இளஞ்சிவப்பு நிற காகித ஓட்டுநர் உரிமம் பேர்மி ரோஸ் 2033 ஜனவரி 19க்கு பிறகு செல்லாது என அரசு அறிவித்துள்ளது. அதற்கு முன் இந்த உரிமத்தை புதிய பிளாஸ்டிக் காட்டு உரிமமாக ANTS இணையதளம் மூலம் கட்டாயமாக மாற்ற வேண்டும். மாற்றம் பொதுவாக இலவசமாக செய்யப்படுவதாக, தாமதித்தால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓ, உங்களுக்கு தெரியும் தானே, பழைய ஒரு லைசன்ஸ் வச்சிருந்த ஒரு கொஞ்சம் பெருசாக இருக்கும், இதை விட பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை இப்படி மடித்து இப்படி மடித்து வச்சிருப்போம். அது ரோஸ் கலரில் இருக்கும். அதுதான் இந்த இவ்வளவு காலமும் நடைமுறையில் இருந்தது. இப்போ கொஞ்சம் காலமாக ஒரு 4-5 வருஷமாக மாற்றிட்டேன் நினைக்கிறேன். எவ்வளோ காலம் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் அந்த லைசன்ஸ் எடுத்துட்டேன். SNCF வேலை நிறுத்தம், ரயில் போக்குவரத்து பாதிப்பு. SNCF railway நிறுவன ஊழியர்கள் நடத்தும் வேலை நிறுத்தம் காரணமாக ஜனவரி 13 செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்றைக்கு இல்து பிரான்ஸ் பகுதி முழுவதும் ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்படும். முக்கியமாக RERD, RERE மற்றும் லைன் R சேவைகள் பகுதி நேரமாக மட்டுமே இயக்கப்படும். ஊதியம், வேலை நேரம் மற்றும் பணியாளர் நிபந்தனைகள் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. அப்போ இன்றைக்கு உங்கள் வேலைக்கு போகிறவ பாடு பெரிய கஷ்டம்தான். எனக்கு தகவல்கள் வந்தது என்னென்று சொன்னால், எங்களுடைய ஆக்கள் கொஞ்சம் பேர் ரயில்வே ஸ்டேஷனில் போய் நியாயமான நேரம் காவலில் நின்றவை எக்கச்சக்கமான ஒரு, நான் நினைக்கிறேன் ஒரு 5க்கு ஒரு ட்ரெயின், 4க்கு ஒரு ட்ரெயின் தான் வருது. அப்போ அது பெரிய பாதிப்பு. அது வேலை செய்கிற இடத்துல இங்கே அவங்க முதலாளிமார் ரோம்னு சொல்லுவாங்க, பிரச்சனை இல்லை இன்றைக்கு தானே. சிலர் இதே சாட்டை வச்சு நல்லா லேட்டாக போகணும். என்ன நடக்குது, என்ன அது நடக்குதுன்னு. வல்துவாஸ் பகுதியில் புதிய பேருந்து வழித்தடம். வல்துவாஸ் மாவட்டத்தில் ஆர்ஜென்டைல் நகரின் போர்ட் சென்ட் ஜெர்மன் பகுதியில் இருந்து ஷேஷி ப்ரிஃபெக்சூர் ரயில் நிலையம் வரை புதிய பேருந்து வழித்தடம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வழித்தடம் ஆர்ஜென்டைல், சனுவாஸ், பிராங்கோவில் நகரங்கள் வழியாக செல்கிறது. பயணிகள் வேலை, கல்வி மற்றும் போக்குவரத்து தேவைகளுக்காக இதை எளிதாக பயன்படுத்த முடியும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அப்போ ஆரம்பிச்சிருந்தீங்க, நல்லதுதானே? என்ன ஆரம்பிச்சுட்டு என்று தான் நினைக்கிறேன்னா, அப்போ நீங்கள் சுகமாக போய் வரலாம். இந்த பக்கங்களில் இருக்கிறார்கள். ரஷ்ய உக்ரைன் போர், ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல். ரஷ்யா ஓர்ஷெனிக் எனப்படும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உக்ரைனின் LVIV pronounce பண்ணுவாங்க நகரில் உள்ள விமான பழுதுபார்க்கும் தொழிற்சாலையை நோக்கி ஏவியதாக அறிவித்துள்ளது. இந்த நகரம் போலந்து எல்லைக்கு அருகில் அமைந்துள்ளதால் இந்த தாக்குதல் நேட்டோ நாடுகளிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் தரப்பில் இந்த ஏவுகணையில் உண்மையான வெடிகுண்டுகள் இல்லை என்றும் பயிற்சி நோக்கிலான டம்மி குண்டுகள் மட்டுமே இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகே, இதுக்கும் அந்த இதுதான் டம்மி குண்டுகளா? டம்மி குண்டுகளை வச்சு விரட்டுகிறேன். ஓகே ஓகே, சரி, மேலே போவோம். பிரான்ஸ் அரசு அரசியல் நெருக்கடியில் பிரான்ஸ் அரசின் பட்ஜெட் பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில் அரசு தற்போது 2 நம்பிக்கையில்லா தீர்மானங்களை எதிர்கொண்டு வருகிறது. நாடாளுமன்றத்தில் அரசுக்கு முழு பெரும்பான்மை இல்லாததால் இந்த தீர்மானங்களில் ஒன்று நிறைவேறினால் அரசு பதவி விலக வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இதனால் பிரான்ஸ் அரசியல் எதிர்காலம் குறித்து பெரும் பதற்ற நிலை வருகிறது. ஆமாம், இப்போ பிரான்சுக்கு ஏதோ என்னன்னு தெரியல. அங்கே அதிபற்ற மாளிகையிலே களவு இருக்குது, அவற்றை வீட்டிலேயும் களவு இருக்குது. மற்றது இப்படியான அரசியல் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, பொருளாதார பிரச்சனைகள் நிறைய இருக்குது. எதிர்காலம் தான் இதை நிர்ணயிக்க வேணும். மற்றது என்ன, வேறு ஒரு முக்கியமான செய்தி உண்டு. நாளைக்கு பொங்கல். நாளைக்கு பொங்கல் தெரியும் தானே? நாளைக்கு பொங்கல். நாங்கள் எல்லாம் நிறைய சாமான்கள் பொருட்கள் கொள்வன செய்யணும் இலாச்சப்பருக்கு போகிறோம். அப்போ இதில் ஒரு இதான செய்தி ஒன்றும் பரவி வருகிறது. என்னன்னு சொன்னால், நாளைய மறுதினம்தான் பொங்கல் என்று சொல்லி, தவறான செய்தி அல்ல. அது வந்து இலங்கை இந்தியாவில் நாளைக்கு நாளைய மறுதினம் 15ஆம் தேதி தான் பொங்கல். பிரான்ஸில் ஒரு பஞ்சாங்க அறிக்கையின்படி, மெய்கண்டான் பஞ்சாங்க அறிக்கையின்படி, எங்கண்ட ரவி என்று தெரியுமா உங்களுக்கு? அதாவது வந்து மெய்கண்டான் கலண்டர் விநியோகஸ்தர் மாதிரி இங்கே இருக்கிறார். அவர் கொஞ்சம் கலண்டர்கள் அடித்து இங்கே விநியோகிக்கிறார். ஒரு கலண்டர் 6 யூரோ மாத்திரம்தான். அவர் நான் விசாரித்த அளவில் அவர் சொன்னார், நாளைக்கு தான் பொங்கல் என்றும் அந்த இங்கத்தை நேரங்களின் கணிப்புகளின்படி, ஒரு புதிய பஞ்சாங்க கணிப்புகளின்படி இன்றைக்கு நாளைக்கு தான் பொங்கல் என்று சொல்லியும் இது ஆனபடியால் இன்றைக்கு லாச்சப்பல், பிரான்ஸில் லாச்சப்பல்ல மற்ற எல்லா பகுதிகளிலையும் பெருஞ்சனம் கூட்டமாக இருக்கும். மற்ற நாடுகளில் எப்படி பொங்கல் எந்த நாளில் இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ நான் நாளைக்கு பொங்கலுக்கான வேண்டிய ஆயத்தங்கள் எல்லாத்தையும் செய்ய போகிறேன். மற்றது 18ஆம் தேதி மறந்து போகாதீங்கோ. லாச்சப்பல்ல தமிழர் வர்த்தக சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்படுகிற பொங்கல் விழாவில் கலந்து கொள்றதுக்கு ஒருவரும் மறந்து போகாதீங்க. எம்மவரின் நிகழ்வுகளை நாங்கள் இதனோடும் தைப்பொங்கல் வந்து எல்லாருக்கும் எங்கிட்ட தமிழர்களுக்கு உரிய உண்மையான ஒரு திருநாள் பெருநாள் ஆனபடியால் தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடி மற்ற இனத்தவர்களையும் கூட்டிக் கொண்டு வெளிநாடுகளில் இருந்தும் வரலாம். பாருங்கோ, இந்த நிகழ்வுகளை பங்கு பற்றி இந்த வர்த்தகர்களின் ஏற்பாடுகளை சிறப்பித்து விடுங்க என்று கூட்டிக்கொண்டு நான் இந்த செய்திகளை முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு மீண்டும் சந்திக்கிறேன். நாளை பொங்கல் முடிந்தால் சந்திக்கிறேன், அல்லது நாளைய மறுநாள். நன்றி, வணக்கம்.